ஆனால் இன்றைக்கு செல்வ பெருதகை அவர்கள் இங்கே அவர்கள் எல்லாம் கூட்டினார்கள் இங்கே சில பேர் பேசினார்கள் நன்றாக எல்லோரும் கருத்தை சொல்லார் யாருக்கும் காங்கிரஸ் வர வேண்டும் என்பதில் சந்தேகம் இல்லை மாபெரும் மறைந்த பெருந்தவைவன் காமராஜருடைய புகழை பாட வேண்டும் என்பதிலே சந்தேகம் இல்லை யாராக இருந்தாலும் காமராஜர் பெயரை சொல்லிதான் ஆட்சி செய்ய வேண்டும் என்ற நிலை தமிழகத்தில் இன்றும் இருக்கிறது என்று இருக்கிறது சில பேர் பேசினார் மிகப்பெரிய மேதாவிகளாக காதலை ஏற்பட்டது கேரள ஒரே சமயத்தில் இரண்டு பதவிகளை வைத்த மிகப்பெரிய தலைவர்கள் அவர்கள் பரவாயில்லை அவர்களை கருத்துக்கள் சொல்வதற்கு அவர்களுக்கு உரிமை உள்ளது நான் அவருடைய ஒன்று குறை சொல்லவில்லை பாராட்டுகின்றேன் ஆனால் செல்வ பிறந்த அவர்களுக்கு நான் ஒரு கோரிக்கை வைக்க விரும்புகின்றேன் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு தோல்வி ஏன் ஏற்பட்டது என்பதை தமிழிசை சௌந்தரராஜன் சொல்லும் போது சமூக விரோதிகளையும் திருடர்களையும் கட்சியிலே சேர்த்து விட்டோம் அதனால்தான் நம் கட்சி தோற்றுவிட்டது என்று நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லவில்லை சில வருடங்கள் முன்பா ஒரு ஆங்கில பத்திரிகையிலே நாலு அஞ்சு காலம் ஒரு பெரிய தலைவர் என்று சொல்வதை விட பெரிய சில்லாடி அவரை பற்றியதான் வந்தது அந்த செக்கை ஏமாற்றினார்கள் இந்த செக்கை ஏமாற்றினார்கள் நம் பேர் சில பேருக்கு அது தெரியவில்லை நம்ம ஏரியாவிலேயே சில பேரை முதலமைச்சர் வரை நாம் கூட்டிச் சென்றோம் அதெல்லாம் பரவாயில்லை ஏற்படுகின்ற தவறுதான் ஆனால் என்ன தவறு என்று தெரிந்து அதை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும் இன்றைக்கு பாரதிய ஜனதாவை பற்றி சொல்கின்றதால் நம் கட்சியிலே ஒரு வேலை எனக்கு தெரியவில்லை இருக்கின்றார்களா இல்லையா தூக்கி எரியப்பட வேண்டும் என்று ராகுல் காந்தியும் பிரியங்காவும் உயிரை கொடுத்து இந்த கட்சிக்கு வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் கேட்டிருக்கின்றீர்கள் பிரியங்கா அவருடைய பேச்சிலை என் பாட்டியை இழந்து கடவுளை இழந்து என்னுடைய அம்மாவின் தாலி பருவிற்று இன்னும் எத்தனை தாளிகளை நாங்கள் பறிக்கொடுக்க வேண்டும் என்று நம்மையார் கேட்டாரே அதில் என்ன அர்த்தம் எந்த அயோக்கிய சக்திகள் இந்திரா காந்தியும் ராகுல் காந்தியாந்தியும் அதே சக்திகள் இன்றைக்கு சோனியாவையும் இன்றைக்கு ராகுல் காந்தியோ குறிவைத்து என்பதை நீங்கள் வாழ்ந்துவிடக் கூடாது மோடி ஒவ்வொரு நாளும் பிரதமராக தொடர்வது என்பது நம்முடைய மாபெரும் தலைவர்களுக்கு உங்களுக்கு ஆபத்து இருக்கின்றது என்பதை நீங்கள் நீங்கள் காப்பாற்றப்பட வேண்டும் அந்த தியாகம் செய்த குடும்பத்துக்கு நாம் நன்றி உள்ளவராக இருப்போம் என்று சொன்னால் நம்முடைய கடமை மோடியை ஒன்றது

அதற்கு இன்னொரு பத்து நாட்கள் கழித்து நம்ப மாட்டீர்கள் உண்மையை அமித்ஷா என்ன செய்கிறார் என்று காந்தியை தெரியாது என்று சொல்லிவிட்டு நாட்டிலே பெரிய கலவரர்கள் குக்கூர்கள் கொஞ்சம் கொஞ்சத்தோட வெத்தம் மாலம் சூடு இல்லாமல் நேற்று நடத்திய கூட்டத்தில் மகாத்மா காந்தியை பின்னால் வைத்திருக்கின்றார்கள் எவ்வளவு அயோக்கியம் இல்லை தமிழகத்திலே நாற்பது பெற்றிருக்கின்றோம் என்று சொன்னால் அவருக்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகமும் அவருடைய முதலமைச்சர் ஸ்டாலின் என்பதையும் நீங்கள் மறந்துவிடக் கூடாது தலித்து நின்றோ அன்றைக்கு சிவகங்கையிலும் கன்னியாகுமரியில் மட்டும் ஒரு லட்சம் ஒரு லட்சம் ஓட்டுகள் வாங்கி தோற்றோம் மற்ற அத்தனை யாருக்கு நாம் வர வேண்டும் என்பது நமக்கு ஆசை இல்லாமலா இருக்கிறது எப்போது நாம் வர வேண்டும் என்பது ஒரு மக்கள் விழுந்தாலும் கூட நம்முடைய எதிரியை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் முக்கியம் அது அதற்காக பாதை தேர்தெடு போக வேண்டுமே தான் வேண்டுமே நான் தான் தனியாக தனியாக போற்பேன் என்றால் உங்கள் நான் யாருக்கும் பகை உங்களுக்கு இருக்கின்ற அதே காங்கிரஸ் உணர்ச்சி எனக்கு உண்டு தமிழகத்திலே காங்கிரஸ் காத்த பெரிய இருந்து நான் வந்திருக்கின்றேன் அதே என்னை பொறுத்த வரையில் அமைக்க வேண்டும் அமைக்க வேண்டும் காமராஜர் ஆட்சி என்று சொன்னால் எனக்கும் அது உடன்பாடுதான் ஆனால் கொஞ்சம் தந்தரம் வேண்டாமா முதலில் நீங்கள் எதிரியை ஒழிக்காமல் எப்படி அந்த இடத்தை பிடிப்பீர்கள் என்று யோசியர்கள் நாற்காலி காலியாக தானே நீங்களும் உட்கார முடியும் நாற்காலி காலியாக எப்படி உட்காருவது என்பது நம்முடைய அருமை நண்பர்களுக்கு மிக வந்த ஆசம் தெரியும் கூட்டத்திற்கு அவர் வரவில்லையா இவன் வரவில்லையா ரொம்ப நல்லது நாம் போய் உட்கார்ந்து அப்புறம் வேற தவிர கிடையாது கொஞ்சம் நாட்டுக்காக உயிர் விட்ட இந்திரா காந்தி ராஜீவ்காந்தியும் உயிரை பயணம் வைத்து இந்த கட்சிக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்களே சோனியா காந்தி ராகுல் காந்தி பிரியங்கா காந்தி ஆகியோர்களை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும் அவர்கள் தியாகம் செய்வார்கள் நாம் பதவி பெற வேண்டும் என்று நினைத்தால் எவ்வளவு பெரிய அயோக்கிய தலைமுதல் நீங்கள் நேரு இல்லாமல் தான் இப்படி வந்திருக்க முடியுமா நேரு இருந்த போது இந்த நாட்டினுடைய நிலைமை எப்படி இருக்க கட்டத்தில் இருக்கின்ற போசமாம் நாடுகளை விடலாம் போசமாக இருந்தோம் அன்றைக்கு இந்த உலக அரங்கில் இந்த கட்சியை இந்த நாட்டை தூக்கி நிறுத்தியவன் யார் என்றால் நேரு தன்னுடைய சிந்தனை வளர்த்தார் தன்னுடைய பேச்சு திறமையார் தன்னிடம் ஆங்கில போதையால் இவர்களை தூக்கி நிறுத்தினார் அமெரிக்காவுக்கும் டாட்டா நாங்கள் நன்குலமையாக இருப்போம் என்று நமக்கு தைரியம் கொடுத்தது எப்படி என்றால் அந்த மகால் வேறுவாள் என்பதை மறந்துவிடாது அந்த குடும்பம் இந்த நாட்டிற்கு என்னென்ன தியாகம் செய்திருக்கின்றார்கள் என்பதை வரிசையாக சிந்தித்து அதே அருமை தோழர்களே உங்கள் உள்ளத்தில் இருப்பதுதான் என் உள்ளத்திலும் இருக்கிறது எதிரியை காண செய்ய வேண்டும் அழைப்புகள் நீங்கள் மனதில் நினைத்துக் கொள்ள வேண்டும் அதற்காக நாம் சில வார்த்தைகள் சொல்வது நம்மை துசுப்படுத்துவதாக நாம் நினைத்துக் கொண்டிருந்தால் இன்றைக்கு நின்று அத்தனை பேரும் ஒட்டுமொத்தமாக எம்பிக்கள் இருக்கிறார்கள் என்றால் அதற்கு திராவிட முன்னேற்ற கழகமோ முதலமைச்சர் ஸ்டாலின் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூட வாழ்க்கை தோழர்களே கொஞ்சம் நிதானம் வேண்டும் ஆசை இருக்க வேண்டியதால் இல்லை என்று சொல்லவில்லை அது பேராசையாக ஆயி கடைசியிலே ஒன்றுமில்லாமல் உருப்படி இல்லாமல் போய்விடக் கூடாது இந்த மோடி ரொம்ப பயங்கரமானவன் என்பது உங்களுக்கு தெரியும் அந்த தேர்தலில் ஒரு வார காலம் பைத்தியம் பிடித்தவன் போல் ஒவ்வொரு நாள் ஒன்று பேசிய மோடி செய்யாத ஒன்று தன்னுடைய சட்டையும் பேண்டையும் கைது கொள்ளவில்லையே எதிர ஒரு பைத்தியக்காரன் போல மோடி அதே அருமை தோழர்களே இந்த நாட்டிலே தலைமை பொறுப்பில் ஆரம்பிக்கின்ற பொறுப்பில் மோடி அவர் இருக்கின்ற ஒவ்வொரு மனிதனையும் நமக்கு ஆபத்து இந்த நாட்டுக்கு ஆபத்து என்பதை விட நம்முடைய அறுவை தலைவர்கள் கூடிய உயிருக்கு ஆபத்து என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது என்று சொல்லி விடைமுறை வணக்க வேண்டும்